பதட்டத்தை மட்டும் கம்மி. ஏன் பதட்டம் வருது என்னன்னு தெரியல. சும்மா அப்படியே பச்சையை பார்த்தா பை பண்ணுறது, சேப்பை பார்த்தா செல் பண்ணுறது, சப்போர்ட்டுக்கு வந்தால் பை பண்ணுங்கன்னா சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பை பண்ணிடுறது. இந்த இதில் பஸ்லலாம் வந்து பசங்க ஏறுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பஸ்ஸு பின்னாடியே ஓடி வர்றது, ஃபுட்போர்டில் ஏறுறது. பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்க தான் போகுது, நிற்கும் போது வந்து ஏறிக்கங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் பஸ்ஸுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் முன்னாடியே நின்று பஸ்ஸு பின்னாடியே ஓடியாந்து நான் ஃபுட்போர்டில் தான் ஏறுவேன்னு ஏறி எங்கேயாவது உளுந்து கிழுந்து கையை காலை உடச்சிட்டு அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறீங்க. நிறையா பேர் ட்ரேடிங்கில் அப்படி தான் ட்ரை பண்ணுவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு வரும், வந்ததுக்கப்புறம் பொறுமையாக வந்து ஏறுனா போதும். வராமல் போயிடுச்சுன்னா போனால் போயிட்டு போகிறோம், அடுத்த பஸ் வரும், நம்ம ஏறி பொறுமையாக போய்க்கலாம். அவசரமாக போகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சொதப்பலானாலும் ஆகிடும். அது நிறைய தடவை சொதப்பலாச்சுன்னா சிக்கலாயிரும். ஸோ nifty நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ரொம்ப பொறுமையாக கூலாக வந்து, அதனால தான் நீங்கள் ஓவர் நைட்டை வந்து வச்சுக்காதீங்கன்னு சொல்கிறது இதுதான் காரணம். எவ்வளோ பெரிய கிரா கேப் டவுன் ஆகி என்னமோ பண்ணிட்டு போகிறான். காலையில் கடை திறந்தா ட்ரேடு, அதுவும் திறந்தோன்னும் கிடையாது, திறந்தோன்னு என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ட்ரேடு. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், ஜெயிக்கலாம்.